முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் மிகவும் அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள் குல வேளாளர்கள் அவர்கள்தான் தமிழ் மண்ணினுடைய தமிழ் குடியினுடைய வேர் பூர்வீக குடிமக்கள் ஆனால் அந்த மக்களுக்கு சுதந்திரம் பெற்று எட்டு ஆண்டுகள் கிடைத்த பிறகும் தமிழகத்தில் வாழக்கூடிய கோடான கோடி ஏறக்கூடிய ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட அந்த மக்களுடைய சமூக வாழ்க்கை வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் அரசியல் அதிகாரத்தில் அவர்களுக்கு எந்தவிதமான அங்கீகாரம் கிடைக்கவில்லை உரிய பங்கும் கிடைக்கவில்லை அந்த மக்கள் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளாலே தேர்தல் நேரத்திலே போரியான பொய்யான வாக்கு கொடுத்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது சென்னை செயின்ஜாட் கோட்டையிலே புதிய தமிழகம் அந்த கோட்டையிலே சிவப்பச்ச கோட்டை ஏற்றுவது என்ற சபதத்தை நாங்கள் ஏற்றிருக்கிறோம் என்று அதே குரலோடு அதே உணர்வோடு தான் கோடான கோடி தேவேந்திர வேட இருக்கிறார்கள் இது தேவேந்தருள வேளார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் குறிப்பதாக கருதக்கூணார் தேவேந்திர வேளாண் தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய முன்னணி சக்தி யாரையும் ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது யாரையும் ஒதுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் அல்ல யாரும்

அதற்கு அதனுடைய தலைமை பின்பாக புதிய தமிழகம் கட்சி இந்த அனைத்து மக்களையும் உருகக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் புதிய தமிழகம் கட்சி சென்னை செயஞ்சார் கோட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே அமரும் அந்த சபதம் தான் என்று தியாக இமானுவல் சேர்ந்த அவருடைய நினைவிடத்தில் நாங்கள் எடுத்திருக்கிறோம் சார் இந்த பாமக தலைவர் ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கலதாக அதை எப்படி சார் பார்க்குறீங்க சார் இது வந்து லட்சோப லட்சம் மக்கள் கூடக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி இன்னைக்கு தெரியும் இன்னைக்கு வந்து வேறக்குரிய ஒரு இருபதுலேருந்து முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே தியாக இமானுவேல் சேகர்னார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள் அந்த மக்கள் வந்து கிராமங்களிலே அவர்கள் வந்து வாழக்கூடிய கிராமங்கள் மிகப்பெரிய அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அவர்களுக்கு குடிநீர் இல்லை இல்லை ஒரு ஐந்து சதவீதம் மக்களுக்கு கூட சொந்த நிலம் கிடையாது அனைவருமே விவசாய தொழிலாளர்களாக இருக்கிறார்கள் எனவே அவர்கள் மற்றவர்களை நம்பித்தான் வாழ்க்கையை அமைக்க வேண்டிய இருக்கிறார்கள் எனவே எங்களுடைய உணர்வெல்லாம் எங்களுடைய நோக்கமெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் சுதந்திரம் பெற்ற எழுபத்தி ஆண்டு காலம் அளித்த கூட இன்னும் வறுமையிலே பாடக்கூடிய கோடான கோடி ஏழை எளிய மக்களுடைய சமூக விடுதலை அவர்களுக்கு பொருளாதார சமத்துவத்தை உருவாக்குவதுதான் நிச்சயம் அந்த நோக்கத்தை தாதி இன்றைய நிகழ்ச்சிகளே எங்களால் தெரிவிக்க முடியும் அதிமுக பொ வந்து விமான நிலையத்திற்கு அவரோட அதற்கு நான் வந்து ஏற்கனவே இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே பதில் கொடுத்து விட்டேன் நன்றி